மகாபாரதத்துல கந்தர்வர்களுடனான போர் இந்த பகுதியை நிறைய பேர் நீங்க சீரியல்ல பார்த்திருப்பீங்க, இல்ல சுருக்கமான மகாபாரதத்தை புத்தகங்கள்ல படிச்சிருப்பீங்க. ஆனா விரிவாக எழுதப்பட்டுள்ள மகாபாரத புத்தகத்துல இந்த பகுதியை படிச்சவங்களுக்கு நான் சொல்ற விஷயங்கள் ஆச்சரியமாக இருக்காது. ஆனா மற்றவர்களுக்கு மிக ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா இந்த கந்தர்வர்களுடனான போரில் கர்ணன் பின்வாங்கினான். இது உங்களுக்கு தெரிந்த முதல் தகவல். ஆனா கர்ணனுடைய வீரமானது அதிக அளவு மிகைப்படுத்தப்பட்டுள்ளது இதுல. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது, கந்தர்வர்களின் அரசன் சித்திரசேனன் துரியோதனன் மற்றும் பலரை கைது செய்தான். ஆனால் அவனுக்கு கைது செய்ய சொன்ன நபர் வேறு ஒருவர். அவர் யாரு? மூன்றாவதாக, கந்தர்வர்களின் அரசன் சித்திரசேனன் அர்ஜுனனுக்கு உற்ற நண்பன். அப்படி இருக்க அவர் அர்ஜுனன் கூட யுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? நான்காவது தகவல் பாத்தீங்கன்னா, துரியோதனன் யுத்தம் சம்பந்தமான, அதாவது மகாபாரத யுத்தம் சம்பந்தமான ஒரு முக்கியமான முடிவை எடுக்க இந்த நிகழ்வு காரணமாக இருந்தது. அதற்கு அவனுக்கு ஒரு ரகசியமானது சொல்லப்பட்டது. அந்த ரகசியம் என்ன? ஐந்தாவது, இந்த நிகழ்வுக்கு அப்புறம்தான் தேவேந்திரன் கர்ணன் இருந்து கவச குண்டலங்களை எடுத்து விட வேண்டும்னு தீர்மானிக்கிறாரு. எல்லாவற்றுக்குமே இந்த நிகழ்வு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கு. ஆச்சரியம் கலந்த அந்த நிகழ்வை முழுமையா பார்க்க. அப்படிப்பட்ட இந்த முக்கியமான நிகழ்வு எங்கிருந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. வனவாசத்துல பாண்டவர்கள் இருந்தப்போ அர்ஜுனன் தேவலோகம் போனது உங்களுக்கு தெரியும். அவன் தேவலோகத்துக்கு சென்று வந்ததற்கு அப்புறம் துவைதவனம்ங்கிற ஒரு வனப்பகுதியில இவங்க வாசம் செய்துட்டு வராங்க. அந்த நேரத்துல அங்க முனிவர்களும் இருக்காங்க. முனிவர்களோட இவர்கள் அனுதினமும் கலந்துரையாடல்கள் செய்யறாங்க. அந்த நேரத்துல ஒரு முனிவர் திருதராஷ்டிரரை பார்க்க அஸ்தினாபுரத்துக்கு போறாரு. அவர் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கும் போது என்னென்ன துன்பங்களை அனுபவிக்கிறார்கள், வெறும் தரையில படுக்கிறாங்க, காய்கனிகளை உண்டு வாழ்கிறார்கள், மனித உடலோடு அர்ஜுனன் தேவலோகம் சென்று மீண்டும் தான் அளித்த வாக்கிற்காக பூலோகம் வந்து அவதி உறுகிறான்னு நிறைய தகவல்களை திருதராஷ்டிரர் சொல்லவும் திருதராஷ்டிரருக்கு ரொம்ப மனவேதனை ஆயிடுது. நம்ம பசங்களால நாட்டில் வாழ வேண்டிய அவர்கள், சுகபோகங்களை அனுபவிக்க வேண்டிய அவர்கள் வனவாசத்தில் அவதி உறுகிறார்கள்னு ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிடறாரு. அதே நேரத்துல அனைவரையும் புகழ்ந்து தள்ளுறாரு. இதெல்லாம் கேட்ட சகுனிக்கு ரொம்ப கோபம் ஆயிடுது. அவர் துரியோதனன் போயிட்டு, உன்னுடைய அப்பா உன்கிட்ட வச்சிருந்த அன்பை விட பாண்டவர்கள்ட்ட ரொம்ப அன்பா இருக்காரு, அவர்களை புகழ்கிறாரு, அவர்களை நினைச்சு கவலைப்படுறாரு. நீ வந்துட்டு இங்க சந்தோஷமா இருக்க, நீ சந்தோஷமா இருக்கிறத பாண்டவர்கள் பார்த்தா அவர்களிடமிருந்து செல்வங்களை பறித்த நீ இன்பமாக இருக்கிறாய், அவர்கள் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள்னு ரொம்ப அவதி உருவாங்க, அது கூட நம்மளுக்கு ஒரு விதமான சந்தோஷம் தான் சொல்லி துரியோதனனை தூண்டுறாரு. நம்ம காட்டுக்கு போய் அவர்களுக்கு முன்னாடி நாம் அனுபவித்த செல்வங்களை எல்லாம் பத்தி சொல்லி அவர்கள் முன்னாடி ரொம்பவே சந்தோஷமா இருக்கலாம், அது அவர்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாரு. இயல்பா பாத்தீங்கன்னா துரியோதனனுக்கு அந்த மனநிலைமையில இல்ல. ஆனா சகுனி சொல்ல சொல்லவும் சரி இது மாதிரி செஞ்சா உண்மையிலே அவர்கள் கஷ்டப்படுவாங்க, நம்மளுக்கும் சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி முடிவுக்கு வர்றாரு. ஆனா அப்பவும் அவர் சொல்றாரு, நம்ம காட்டுக்கு போறதுக்கு நம்முடைய மன்னராகட்டும் பீஷ்மர் விதுரராகட்டும் அனுமதி தர மாட்டாங்க, எப்படி போறதுன்னு. நீ அதை பத்தி கவலைப்பட வேணாம், அதுக்கு என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு, நீ அரசவையில போயிட்டு எல்லார்கிட்டையும் எப்பவும் உட்கார மாதிரி உட்காந்துக்கோ, நானும் கர்ணனும் அங்க வர்றோம்னு சொல்லி அவனை அனுப்புறாரு. அரசவைக்கு கர்ணனை கூட்டிட்டு வர்ற சகுனி திருதராஷ்டிரட்ட, மன்னா ஆண்டுதோறும் ராஜகுலத்தை சேர்ந்தவர்கள் கால்நடைகளை கண்காணிக்கவும் அந்த கால்நடைகளின் கணக்கானது சரியாக இருப்பதை பார்க்கவும் அதே நேரத்தில் வேட்டையாடவும் செல்வது வழக்கம். அந்த மாதிரி நம்ம சென்று பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போது அதற்கான தருணம் வந்திருக்கு. நான் துரியோதனன் மற்றும் அவனுடைய தம்பிகள் மற்றும் கர்ணனையும் கூட்டிட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு வர்றேங்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, எந்த இடத்திற்கு போகிறாய்ன்னு. அவர் ஒரு குறிப்பிட்ட பகுதியை சொல்றாரு. அப்ப திருதராஷ்டிரர் சொல்றாரு, பாண்டவர்கள் துவைதவனம் வந்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு, நீங்கள் செல்லும் இடமும் அதற்கு அருகில் தான் இருக்கு. உங்களை பார்த்தா உங்களால அவங்களுக்கு சில துன்பங்கள் நேரலாம், அதனால நீங்க போக வேணாம்னு சொல்றாரு. ஆனாலும் சகுனி மற்றும் கர்ணன் உறுதி அளிக்கிறாங்க, எங்களால அவங்களுக்கு எந்த துன்பமும் வராது, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி. அதனால அவர் அதற்கு அனுமதி தர்றாரு. அதுக்கப்புறம் தான் இவங்க எல்லாருமே கிளம்பி போறாங்க. இவங்க சாதாரணமா கிளம்பி போகல. துரியோதனன் பாத்தீங்கன்னா அவனுடைய தம்பி துச்சாதனன் மற்றும் பல தம்பிகளை கூட்டிக்கிறாரு. அதோட ஒன்பதாயிரம் குதிரைகள், பல்லாயிரக்கணக்கான குதிரைப்படை வீரர்கள், முப்பதாயிரம் யானைகள், எட்டாயிரம் தேர்கள் மற்றும் பல குடிமக்கள் அவங்க கூட வர்றாங்க. பல அமைச்சர்கள் வர்றாங்க, சில சிறந்த வீரர்கள் அவர்களுடைய மனைவிமார்களோட வர்றாங்க. மேலும் பல மங்கையர்களை கூட்டிட்டு ஆடல் பாடல்கள் நடத்துறவங்களையும் கூட்டிட்டு ஒரு சுற்றுலா மாதிரி அந்த வனப்பகுதிக்கு போறாங்க. அங்க போயிட்டு ஒரு வனப்பகுதியை தேர்ந்தெடுத்து சில நாட்கள் ரொம்ப சந்தோஷமா செலவழிக்கிறாங்க. சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் வேட்டையாடுறாங்க. அந்த மாதிரி பொழுது கழிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்த வேலையை முதல்ல முடிச்சிடுறாங்க. கால்நடைகளுக்கான கணக்கீடு, அதே நேரத்துல வேட்டையாடுதல், இதெல்லாம் முடிச்சிட்டு சகுனி இப்ப சொல்றாரு, நம்ம இன்னொரு குடில் அமைப்போம் துவைதவனத்திற்கு அருகில், அங்க போயிட்டும் இதே மாதிரி இருப்போம், அப்பதான் நம்ம வந்த நோக்கமானது நிறைவேறுங்கிறாரு. அதனால வீரர்களை அனுப்பி முதல்ல அங்க குடில் அனுப்ப அமைங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. அந்த நேரத்துல வீரர்கள்லாம் கிளம்பி துவைதவனத்துக்கு போறாங்க. அதுக்கு நடுவுல ஒரு வனப்பகுதி இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா கந்தர்வர்கள் முழுமையாக அந்த வனப்பகுதியை ஆக்கிரமிச்சிருக்காங்க. அங்க அவர்கள் அவர்களுடைய வீரர்கள் மற்றும் கந்தர்வர்களுடைய மங்கையர்கள் கூட ரொம்ப ஆனந்தமா இருக்காங்க. இவங்க சுற்றுலா வந்த மாதிரி அவங்களும் வந்திருக்காங்க. அப்போ இவங்க அந்த வனப்பகுதியை கடந்து தான் துவைத வனத்திற்கு போக வேணும். அதனால துரியோதனுடைய வீரர்கள் அந்த வனப்பகுதியை கடக்க பார்க்கிறப்போ கந்தர்வ வீரர்கள் அவர்களை தடுக்கிறாங்க. இது எங்களுடைய வனப்பகுதி, நாங்க இப்ப ஆக்கிரமிச்சிருக்கோம், அதனால நீங்க இதை தாண்டி போக முடியாதுன்னு சொல்லி வீரர்கள் துரியோதனுடைய ஆணையை சொல்லவும் அதற்கு அவர்கள் மசியல, எங்களுக்கு ஆணை கொடுப்பவர் எங்களின் அரசன் சித்திரசேனன், அவர் என்ன சொல்றாரோ அதை தான் கேட்க முடியும், அதனால நீங்க இந்த பகுதியில கால் வைக்க கூடாதுன்னு சொல்லி தடுத்து எல்லாரையும் விரட்டி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டு துரியோதனன் சொல்லவும் இப்போ துரியோதனுக்கு மிக அதிகமான கோபம் வருகிறது. எப்படி அந்த மாதிரி சொல்லலாம், கந்தர்வர்கள் நம்முடைய வனப்பகுதியை ஆக்கிரமித்துக் கொண்டு நம்மையே அங்க உள்ள நுழைய மாட்டாங்களான்னு சொல்லி பெரும் படைகளை அனுப்புறாரு. அதோட கர்ணனும் போறாரு. இப்ப பாத்தீங்கன்னா கந்தர்வ வீரர்களும் இவங்க வர்றதை பார்த்து அவங்களும் ஆயுதம் ஏந்துறாங்க. ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய சண்டையான நடக்குது. அவர்களுடைய சண்டையில பல வீரர்கள், அதாவது துரியோதனுடைய பல வீரர்கள் பின்வாங்குறாங்க. ஆனா ஒருத்தன் அவன் தான் கர்ணன். கர்ணன் மட்டும் பின்வாங்கல, எல்லா கந்தர்வர்களையும் தூள் தூளா மாத்துறாரு. அவனுடைய அஸ்திரங்களை கொண்டு எல்லாரையும் செதறடிக்கிறாரு. சோ கந்தர்வர்கள் கலக்கம் ஆயிடுறாங்க, அவர்களால யுத்தம் செய்ய முடியல கர்ணன்ட்ட. அவங்க திரும்ப இப்போ சித்திரசேனன்ட்ட போயிட்டு இந்த தகவல்களை சொல்லவும் சித்திரசேனன் மாய போர் புரியுங்கள்னு சொல்றாரு. இந்த நேரத்துல கர்ணன் எல்லாரையும் செதறடிக்கிறத பார்த்துட்டு துரியோதனன் துச்சாதனன் முதற்கொண்டு இப்ப கர்ணனுக்கு பின்பக்கமா வந்து நின்று போர் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கத்துல கந்தர்வர்கள் கர்ணனால ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டு சித்திரசேனனுடைய ஆலோசனைப்படி மாய போர் புரிய வர்றாங்க.
மாய போர் புரியறாங்கன்னா அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியாது. ஆனா அஸ்திரங்கள் ஆயுதங்கள்லாம் வந்துட்டு எதிராளிகளை தாக்கும். அந்த போர் புரிய ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல கந்தர்வர்கள் பல தெய்வீக அஸ்திரங்களை பயன்படுத்தி துரியோதனன், துச்சாதனன், சகுனி மற்றும் பல கௌரவ வீரர்களை மயக்கமடைய செஞ்சிடறாங்க. அங்க ஒரு மாயையானது சூழ்ந்து விடுகிறது. ஒரு மேகமூட்டம்னு கூட சொல்லலாம். மற்றவர்களை பார்க்க முடியாத அளவிற்கு. இப்பவும் கர்ணன் அசரவே இல்லை, எல்லாரையுமே அடிச்சு துவம்சம் பண்றாரு அவருடைய அஸ்திரங்களை கொண்டு. அந்த அளவிற்கு மிக பிரமாதமாக கர்ணனுடைய வீரமானது இங்க மிகைப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்லணும். அப்போ கந்தர்வர்களால் அவரை சமாளிக்கவே முடியல. அதுக்கப்புறம் தான் சித்திரசேனனுடைய ஆலோசனைப்படி பல்லாயிரக்கணக்கான கந்தர்வர்கள் மறைந்திருந்து, அதாவது ஒரு மாய ரூபம் கொண்டு கண்ணுக்கே தெரியாத ஒரு ரூபத்தோட கர்ணனை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரே நேரத்தில் அவனுடைய தேர்கட்டில், அவனுடைய தேர் சக்கரங்கள், குதிரைகள், தேரோட்டின்னு எல்லாத்தையும் நாசம் செய்யறாங்க. கர்ணால அப்ப சமாளிக்க முடியல. ஏன்னா மறைந்திருந்து தாக்க ஆரம்பிக்கிறாங்க பல்லாயிரக்கணக்கான பேர் ஒரே நேரத்தில் அவன் அருகாமையில் வந்து. அதனால இப்ப அவனுக்கு வந்துட்டு ஒரு மாயை சூழ்ந்திருக்கிறதால துரியோதனன் துச்சாதனன் எங்க இருக்காங்கன்னே தெரியல. அதனால விகர்ணனுடைய தேரில் ஏறி அந்த இடத்துல இருந்து போனா போதுன்னு ஆயிடுது கர்ணனுக்கு. ஏன்னா அவனுக்கு மற்ற வீரர்கள் எங்க இருக்காங்க, துரியோதனன் எங்க இருக்காங்கிற தகவலே தெரியல. ஏன்னா அங்க ஒரு மாயை சூழ்ந்து விட்டது, மாய போர் நடக்குது. அதனால அவன் அந்த இடத்திலிருந்து விலகினால் போதும்னு நகர வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகி விடுகிறான். கர்ணனை விரட்டி அடிச்ச சந்தோஷத்துல பாட்டமா அங்க கொண்டாடுறாங்க. அந்த நேரத்துல துரியோதனன், சகுனி, விகர்ணன், துச்சாதனன் எல்லாரும் மயக்கம் தெளிந்து எழுந்து இப்போ கந்தர்வர்கள் கூட இவங்க யுத்தம் செய்யறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் யுத்தம் நடக்கிறப்போ சித்திரசேனன் தலையிட்டு அந்த யுத்தத்தை மேலும் பலமாக்கி துரியோதனன் மற்றும் பலரையும் கைது செய்யறான். அதே நேரத்துல துரியோதனன் கூட வந்து அவனுடைய தம்பிகள், அவர்களுடைய மனைவிமார்கள்னு எல்லாரையும் கைது செய்து கொண்டு விடுகிறான். இந்த தகவல் பார்த்தீங்கன்னா வீரர்களுக்கு தெரிஞ்ச உடனே, ஆகா இதுக்கப்புறம் நம்ம மன்னனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும்னு சொல்லி இதற்கான ஒரே யோசனை அருகில் இருக்கும் பாண்டவர்களிடம் சென்று தகவலை கூறுவதுதான் சொல்லி பல வீரர்கள் ஓடி போயிட்டு பாண்டவர்களிடம் இந்த தகவலை சொல்ல போறாங்க. அப்போ அவர்களுக்கு முன்பு முதலில் தெரிவது பீமன் தான். பீமன் சொல்லவும் பீமன் எல்லாரையும் கிண்டல் பண்றாரு. நாங்க செய்ய வேண்டியதை கந்தர்வர்கள் செய்து விட்டார்கள், அதனால நாங்க ஒண்ணும் அவனை தடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டு அர்ஜுனன் சொல்லவும் அர்ஜுனன் எல்லாரையும் கூட்டிட்டு யுதிஷ்டர்ட்ட போறாரு. யுதிஷ்டர் பாத்தீங்கன்னா அன்னைக்குன்னு பார்த்து ஒரு வேள்வியில உட்கார்ந்திருக்காரு. அந்த வேள்வி தேவர்களின் ஆலோசனைப்படி ஒரு நாள் முழுதும் நடக்கும் வேள்வி. வேள்வியில் பங்கேற்றவர்கள் அந்த வேள்வியை விட்டு எழுந்திருக்க கூடாது. அதனால யுதிஷ்டர்ட்ட சொல்லவும் யுதிஷ்டர் பீமன் மற்றும் அர்ஜுனனை கூப்பிட்டு கண்டிக்கிறாரு. இந்த இடத்துல தான் யுதிஷ்டரை பார்க்கணும். சரியான அறிவுரைகள் சொல்றாரு. நம்ம அண்ணன் தம்பிங்க ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கலாம், இது நம்மளுக்குள்ளார நடக்கிற விஷயம். ஆனா மற்றொருவர்கள் நம் குடும்பத்தை தாக்கினால் அது குருகுலத்திற்கே நேரும் அவமானம். நம்முடைய அரச குலத்தை சேர்ந்த மங்கையர்களை அவர்கள் கைது செஞ்சிருக்காங்கன்னா உண்மையில அவர்கள் தவறு செய்து விட்டார்கள். அதே நேரத்தில் துரியோதனும் ஏதாவது தவறு செய்திருக்கலாம். அதனால நீங்க போயிட்டு அவர்கள்ட்ட பேசி என்ன பிரச்சனை என்பதை தெரிந்து அதை எளிமையாக முடியுங்கள். அதே நேரத்துல யுத்தம் செய்ய வேண்டி வந்தாலும் யாரையும் காயம்படுத்தாமல் அமைதியாக யுத்தம் புரியுங்கள்னு சொல்லி ஆலோசனை கூறி பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் எல்லாரையும் அனுப்பிச்சு வைக்கிறாரு. இப்போ அவங்க சில கௌரவ வீரர்களும் அங்க இருக்கிறதால அவங்களோட போயிட்டு கந்தர்வர்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனா கந்தர்வர்கள் மசியில அவங்க என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, சித்திரசேனனின் ஆலோசனைப்படி இல்ல அவனுடைய ஆணைப்படின்னு சொல்லலாம், துரியோதனன் அவனுடைய தம்பிகள் மற்றும் மங்கையர்கள் எல்லாரையுமே கூட்டிட்டு தேவலோகம் போறதுக்காக மேல கிளம்பிடுறாங்க. இப்பதான் அர்ஜுனனுக்கு கோபம் வருது, நம்ம பேச வந்திருக்கோம், ஆனா அவங்க பேசாம அவர்களுடைய ஆணைப்படி செயல்படுகிறார்கள்னு சொல்லி தன்னுடைய அஸ்திரங்களை எடுக்க ஆரம்பிக்கிறாரு. இப்ப அவங்களும் அதுக்கு எதிராக அஸ்திரங்களை தூக்குறாங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் மிக கடினமான யுத்தமானது நடக்குது. பாண்டவர்களுக்கும் கந்தர்வர்களுக்கும் அதே நேரத்துல கௌரவ சேனையின் சில வீரர்களும் இருக்காங்க. கடுமையான யுத்தம் நடக்க ஆரம்பிக்கவும் அர்ஜுனனுடைய அஸ்திரங்கள், அதாவது ஆக்னேய அஸ்திரம், இந்திரஜாலம்னு பல தெய்வீக அஸ்திரங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சார் அர்ஜுனன். ஏன்னா அவனுடைய கோபமானது தூண்டப்பட்டு விடுகிறது கந்தர்வர்களால். இப்போ கந்தர்வர்களால சமாளிக்க முடியல. எப்படி கர்ணனை சமாளிக்க முடியாம திணறினாங்களோ அந்த மாதிரி அதே நேரத்துல கைது செய்து கூட்டிட்டு போறதுக்காக வச்சிருந்த அந்த ஆகாய விமானங்கள்லாம் மேல பறக்க தயாராயிட்டு இருக்கு, மேல பறந்துருச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த நேரத்துல இதை பார்த்த அர்ஜுனன் ஒரு அற்புதமான அஸ்திரத்தை பயன்படுத்தி அந்த அஸ்திரத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான அம்புகள் வெளிப்பட்டதாம். அந்த அம்புகள் ஒரு வளையம் போன்ற அந்த ஆகாய விமானத்தை நெருங்கி அந்த ஆகாய விமானத்தை கீழே இறக்கிடுச்சான். இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியத்துல மூழ்கிட்டார்களாம் கந்தர்வர்கள். ஏன்னா ஏற்கனவே அவங்களால அர்ஜுனனை சமாளிக்க முடியல. அதே நேரத்துல அவர்கள் மேலோகம் செல்வதற்கான வழியையும் அடைத்தானாம் அர்ஜுனன். இப்பதான் அவங்க வேற வழி இல்லாம சித்திரசேனன் போய் முறையிடுறாங்க. சித்திரசேனன் எப்படி கர்ணனுக்கு எதற்காக எதிராக மாயப்போர் புரிய சொன்னானோ இப்போ அந்த யுக்தியை கையாளுபடி சொல்றாரு. இப்போ மாயப்போர் புரிய ஆரம்பிக்கிறாங்க கந்தர்வர்கள். இந்த நேரத்துல தான் அர்ஜுனன் ஒரு அஸ்திரத்தை எடுக்கிறாரு. ஒரு அற்புதமான அஸ்திரம், சப்தவேதான்னு சொல்லப்படுற ஒரு அஸ்திரத்தை பயன்படுத்தி மாயப்போர் புரியும் அனைவரையும் தகர்த்தானாம். அதாவது அந்த தந்திரத்தை, அந்த யுக்தியை அவன் விரட்டி அடித்தான் அந்த அஸ்திரத்தை கொண்டு. அந்த அஸ்திரத்தால அவர்களால் மாயப்போர் புரிய முடியவில்லை. அவர்கள் பழைய மாதிரி தான் போர் புரிஞ்சாங்க, எல்லாருடைய கண்களுக்கும் தெரியும்படி இருந்துச்சு. இப்போ உங்களுக்குள்ளார ஒரு சந்தேகம் வரலாம், இந்த அஸ்திரம் கர்ணன்ட்ட இல்லையா, ஏன் அவன் வந்து அந்த அஸ்திரத்தை பயன்படுத்தியிருந்தால் மாயப்போரில் வெற்றி பெற்றிருக்கலாமேன்னு. கர்ணன் பரசுராமர்ட்ட போய் வில்வித்தை கற்றுக்கொள்ளும் போது நான் பல அஸ்திரங்களை தானமாக வழங்கிவிட்டேன் கர்ணான்னு சொல்வாரு. ஏன்னா dronacharya பரசுராமர்ட்ட போய் உதவி கேட்கும் போது நான் இந்த பூமியை காசியப முனிவருக்கு தானமாக வழங்கிவிட்டேன், அதனால் என்னிடம் இருக்கும் இந்த அஸ்திர கலைகளை உனக்கு பயிற்றுவிக்கிறேன், சில அஸ்திரங்களையும் தானமாக வழங்குகிறேன், அது உனக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி கற்றுக் கொடுப்பாரு. அந்த மாதிரி dronacharya கற்றுக்கொண்ட பல அற்புதமான அஸ்திரங்களை அர்ஜுனனுக்கும் சொல்லியிருக்காரு. அந்த அஸ்திரங்களில் ஒன்றாக சப்தவேதா கருதப்படுகிறது. கர்ணனுக்கு அந்த வித்தை தெரியாம கூட இருந்திருக்கலாம். அதனால இப்போ அர்ஜுனன் அந்த அஸ்திரத்தை பயன்படுத்தி மாயப்போரை தடுத்து மிக கடுமையான யுத்தம் புரிகிறான். இப்போ சித்திரசேனனை வெளிப்படுறாரு அர்ஜுனன் கூட போர் செய்ய. ஆனா அவன் வேறு உருவத்தோடு வந்தான் தான் சொல்லணும். அவன் இப்போது கடுமையாக மோதுகிறான் அர்ஜுனனோடு. அர்ஜுனனுக்கும் சித்திரசேனனுக்கும் நடக்கும் கடுமையான யுத்தத்துல சித்திரசேனால அர்ஜுனனுடைய அஸ்திரங்களை தாங்க முடியல. அப்போதுதான் தன்னை அவன் வெளிக்காட்டுகிறான். பார், நீ உன்னுடைய நண்பனோடு போர் செய்து கொண்டிருக்கிறாய், உன்னுடைய குருவையே எதிர்க்கிறாய்ன்னு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, அர்ஜுனன் தேவலோகம் சென்றிருந்த போது ஆடல் பாடல்கள் மற்றும் பலவற்றை கற்றுக் கொடுத்து குருவாக விளங்கியவன் சித்திரசேனன் அர்ஜுனனுக்கு. அந்த விதத்தில் குருவாகிறான். அதே நேரத்தில் அர்ஜுனனுக்கும் சித்திரசேனனுக்கும் எவ்வாறு நட்பு உருவானதுன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவுல சொல்லியிருக்கேன். அந்த முறையில் உற்ற நண்பனாகிறான். இப்போ அர்ஜுனன் சித்திரசேனன் சொல்றாரு, ஏன் நீ துரியோதனனை கைது செய்தாய், அதோடு பல மங்கையர்களையும் கூட்டிக் கொண்டு எங்கு சென்று கொண்டிருக்கிறாய்ன்னு சொல்லி கேட்கிறாரு. இப்ப சித்திரசேனன் அந்த உண்மையை சொல்றாரு. நான் இந்திரனின் ஆணைப்படி செயல்பட்டு வருகிறேன். இந்திரன் இந்த துரியோதனன் தீய எண்ணம் கொண்டு பாண்டவர்களின் துன்பத்தை காண வந்து கொண்டிருக்கிறான் என்பதை அறிந்தார். அதனால் அவர் எனக்கு ஆணையிட்டார், நீ துரியோதனன் மற்றும் பலரையும் கைது செய்து கூட்டிக் கொண்டு இங்கு வருவாயாகன்னு சொல்லி. அதனால இந்திரனுடைய ஆணையை தட்ட முடியாமல் நான் இவனை கைது செய்து அங்கு கூட்டி செல்ல போகிறேன்னு. இப்ப அர்ஜுனன் சொல்றாரு, இல்லை, என்னுடைய அண்ணனானவர் துரியோதனனை விடுவிக்கும்படி எனக்கு ஆணையிட்டுள்ளார். அந்த கடமையை செய்ய வேண்டியது என் பணியாகும். எனவே நாம் அனைவரும் யுதிஷ்டரிடம் சென்று இந்த தகவல்களை கூறி அவரிடமிருந்து நியாயத்தை கேட்போம்னு சொல்லி எல்லாரையும் இப்ப அங்க கூட்டிட்டு போறாரு. யுதிஷ்டர் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு இப்ப சித்திரசேனன் சொல்றாரு, உன்னுடைய தரப்பில் இருந்து நீ செய்தது சரியான செயல்தான். ஆனாலும் நீ இவ்வாறு கூட்டிக் கொண்டு போவதால் குருகுலத்திற்கே அது அவமானமாக நேரும். அதே நேரத்தில் அது எங்களுக்கும் அவமானம் தான் அப்படின்னு சொல்லி பல அறிவுரைகளை சித்திரசேனன் சொல்லி துரியோதனனை விடுவிக்கும்படி சொல்றாரு. துரியோதனன் சித்திரசேனனும் துரியோதனனை விடுவிக்கிறாரு யுதிஷ்டருடைய ஆலோசனைப்படி. யுதிஷ்டர் இப்போ சில அறிவுரைகளை துரியோதனனுக்கு சொல்லி நாட்டிற்கு திரும்புமாறு அறிவுறுத்துறாரு. சித்திரசேனனும் இப்ப திரும்ப கிளம்பி தேவலோகம் போயிடுறாரு. அதுக்கப்புறம் தேவேந்திரன் அங்க வந்து பாண்டவர்கள் மற்றும் யுதிஷ்டர் அவர்களை பாராட்டிட்டு இறந்து போன கந்தர்வர்கள் மீது அமுதத்தை தெளித்து அனைவரையும் உயிர் பிழைக்க வைத்து அவர்களையும் கந்தர்வ லோகத்துக்கு அனுப்பி வைக்கிறார். அதுக்கப்புறம் தான் பாண்டவர்கள் சந்தோஷமாகறாங்க. விடுவிக்கப்பட்டவுடன் துரியோதனோட மனநிலைமையே மாறி போயிடுது. ரொம்ப அதிகமான வருத்தம் அடைந்து அந்த பழைய வனப்பகுதிக்கு போறாரு. அங்க கர்ணன், துச்சாதனன், சகுனி முதற்கொண்டு பலரும் இருக்காங்க. கர்ணன் கண்ணீர் விட்டு கதறியபடி நடந்த தகவல்களை சொல்லி பின்வாங்கியதற்கான காரணத்தை எடுத்து சொல்றாரு. ஆனா துரியோதனுடைய மனநிலைமை மாறல. துரியோதனன் கர்ணனை பார்த்து சொல்றாரு, கர்ணா, அர்ஜுனன் மற்றும் பீமன் வெளிப்படுத்திய வீரத்தை கண்டு நான் இன்று மெய்சிலிர்த்து போனேன். நான் தோல்வி அடைந்தேன், நீ பின்வாங்கினாய். ஆனால் அவர்கள் கந்தர்வர்களை வெற்றி கொண்டார்கள். அப்பேற்பட்ட மாவீரர்களை யுத்தம் என்று வந்தால் நீ எவ்வாறு எதிர்கொள்வாய்? அல்லது நான் தான் எவ்வாறு வெற்றி பெறுவேன்? அதே நேரத்தில் இங்க நடந்த தகவல்கள் அஸ்தினாபுரத்திற்கு தெரிந்துவிடும். மீண்டும் நான் இப்போ அஸ்தினாபுரம் போகும்போது அனைவரும் என்னை பார்த்து எள்ளி நகையாடுவார்கள். இந்த அவமானத்தோட நான் உயிர் வாழ விரும்பல. அதற்கு பதிலாக உணவை துறந்து உயிரை துறக்க போகிறேன். இதுவே என்னுடைய உறுதியான முடிவுன்னு உட்கார்ந்துறாரு அங்கேயே. அப்போ கர்ணன் மற்றும் பல தம்பிகள் துச்சாதனன் அவனுக்கு ஆறுதல் சொல்றாங்க.
ஆனா எதையும் கேட்கிற மனநிலைமையிலே இல்ல. சகுனி இந்த நேரத்துல ஒரு ஆறுதல் சொல்றாரு, ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இது. துரியோதனா, நீ ஒரு மன்னன், பாண்டவர்கள் உன்னுடைய பிரஜைகள் ஆவார்கள். இப்போது ஒரு பிரஜையின் கடமை மன்னனை காக்க வேண்டியது, அதைத்தான் அவர்கள் செய்தார்கள். அதற்கு பதிலாக அவர்களுக்கு நீ பரிசு பொருட்களை கொடு, இல்லை அவர்களிடமிருந்து பெற்ற நாட்டை கொடு, அவர்களை மகிழ்வித்து விடு. ஒரு மன்னனாக இந்த விஷயத்தை நீ செய்ய வேண்டும், நிமிர்ந்து நிற்க வேண்டும். அதை விடுத்து உயிரை துறப்பது என்பது ஒரு மடமையான செயல்னு அறிவுரை சொல்றாரு. ஆனாலும் துரியோதனன் கேட்கல, உட்கார்ந்துறாரு உயிரை துறப்பதற்காக. இரவு பொழுதும் வந்துருது, மற்றவர்களும் போகல, நீ வரும் வரை நாங்களும் இங்கே இருப்போம்னு சொல்லிட்டு அவங்க கூடவே இருக்காங்க. இந்த நேரத்துல பாதாள லோகத்துல ஒரு விஷயம் நடக்குது. அங்க சில அரக்கர் கூட்டத்தை சேர்ந்தவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் தேவர்களால் தோற்கடிக்கப்பட்ட அரக்கர்கள். அவங்க துரியோதனன் மடிந்து போக எண்ணம் கொண்டுள்ளாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வேள்வி செய்யறாங்க. அந்த வேள்வியில அரக்க குணத்தை கொண்ட ஒரு பெண் தோன்றுகிறாள். அவள்கிட்ட சொல்றாங்க, துரியோதனனை இங்க அழைத்து வான்னு. அவளும் மாய ரூபம் கொண்டு துரியோதனனை கன பொழுதில் அங்க அழைத்து வருகிறாளாம். அப்போ துரியோதனனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. அவன் பயமற்றவன். என்ன யார் நீங்கன்னு கேட்கிறார். அப்ப அவங்க சொல்றாங்க, துரியோதனா நீ யார் என்று நினைத்தாய்? தேவர்களால் நாங்கள் தோல்வி அடைந்த போது மகாதேவரை எண்ணி கடும் தவம் புரிந்தோம். அப்போது மகாதேவர் உன்னை எமக்கு நல்கினார். உன்னுடைய தொப்புளானது வஜ்ரத்தன்மை கொண்டது. உன்னுடைய உடலை மகாதேவரும் பார்வதி மாதாவும் உருவாக்கினார்கள். தேவர்களோடு நாங்கள் போரிட எண்ணம் கொண்டிருந்ததால் நீ எமக்கு தவத்தின் பயனாக கிடைத்தாய். நீ மடிந்து போக வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் யுத்தத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம். உன்னுடைய எதிரிகளான பாண்டவர்கள் தேவர்களின் அம்சமாவார்கள். அவர்களை அழிப்பதே எங்களின் நோக்கமாகும். யுத்தம் என்று நீ ஆரம்பித்தால் நரகாசுரனின் மைந்தன் பகதத்தனும் அவனுடைய சக்தி மிகுந்த சேனையும் உன்னுடன் சேர்ந்து யுத்தம் புரிவார்கள். அதே நேரத்தில் எங்கள் அரக்கர் குலத்தை சேர்ந்தவர்கள் வீரர்களின் பெரும்பகுதியான வீரர்களின் மனங்களை ஆக்கிரமித்து சம்சப்தகர்களாக மாறுவோம். அவர்கள் அர்ஜுனனை கொல்ல வேண்டும் என்று சபதம் ஏற்போம். பீஷ்மர் துரோணாச்சாரியரின் மனங்களையும் நாங்கள் ஆக்கிரமித்துக் கொள்வோம். தன்னுடைய பேரன்கள் மற்றும் வம்சத்தை சேர்ந்தவர்களையே கொல்ல துணிவார் பீஷ்மர். அதே நேரத்தில் தன்னுடைய பிரியமான சீடர்களையே வதைக்கும் எண்ணத்தை துரோணாச்சாரியரின் மனதில் விதைப்போம். மற்றும் கர்ணனை நீ சாதாரணமாக எண்ணிவிடாதே, அவன் மாவீரன். அதே நேரத்தில் இறந்து போன நரகாசுரனின் ஆன்மா அவனோடு இணைய உள்ளது. கிருஷ்ணரை பழிவாங்க அவன் அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணனையும் ஒரு சேர வதைப்பான். அதனால் நீ யுத்தத்தை துணிவு கொண்டு நடத்து, உன்னோடு நாங்கள் கூட இருக்கிறோம்னு சொல்லி அவனுக்கு அந்த ரகசியத்தை உரைக்கிறார்கள். அதுக்கப்புறம் அந்த பெண் கிட்ட சொல்லி திரும்ப பழையபடி துரியோதனனை அங்க விட சொல்றாங்க. துரியோதனனும் கண்ணை முழிச்சு பார்க்கிறான். நடந்தது கனவா இல்லை நனவான்னு அவனுக்கே புரியல. அந்த நேரத்துல கர்ணன் கண்முழிச்சு தன்னுடைய அஸ்திரங்கள் ஆயுதங்கள்னு எல்லாவற்றையும் துரியோதனனுடைய காலடியில வச்சு, துரியோதனா நான் சபதம் ஏற்கிறேன், அர்ஜுனனை நான் நிச்சயமாக வதைப்பேன். அதை பார்த்தோன்னே தான் துரியோதனனுக்கு நடந்தது உண்மையானது என்று அவனுக்கு புரிகிறது. மகாபாரதத்துல இந்த இடத்துல இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. துரியோதனன் இந்த ரகசியத்தை யார்கிட்டையுமே சொல்லலையா, தன்னுடைய மனதில் வைத்து புதைத்தானாம். ஆனா இங்க நடந்த விஷயங்கள் எல்லாம் தேவேந்திரனுக்கு தெரிஞ்சு விடுகிறது.
அவன் அதுக்கப்புறம் தான் கர்ணன் கிட்ட இருந்து கவச குண்டலங்களை வாங்கிவிட வேண்டும், இல்லையேல் அது அர்ஜுனனுக்கு ஆபத்தாக முடியலாம்னு சொல்லி தானமாக வாங்க வேண்டும் என்ற முடிவையே எடுத்தார். இந்த மாறுபட்ட கோணத்துல நீங்க யுத்த நிகழ்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியும். ஏன் இப்போ ஹனுமன், சிவபெருமான் மற்றும் நாராயணின் அவதாரமான கிருஷ்ணர் பாண்டவர்கள் தரப்பில் பங்கேற்றார்கள்னு சொல்லி நம்மளுடைய பழைய வீடியோ பதிவுகள்ல ஒரு மூணு வீடியோ பதிவு எடுங்க. அர்ஜுனன் கண்ட அதிசய காட்சி, அதுல சிவபெருமான் கௌரவர்களின் படை சேனைகளை வதைப்பதாக இருக்கும் அர்ஜுனன் கண்ட காட்சி இது. வியாசர் தெளிவுபடுத்தியிருப்பார் அவனுக்கு. அதே மாதிரி இந்த வீடியோல பாருங்க, பார்ப்பரீகன் ருத்ர விஷ்ணுவையே நான் கண்டேன், அவருடைய பராக்கிரமத்தை அவர் வெளிப்படுத்தி கௌரவ சேனைகளை அழித்தார்னு சொல்வார் பார்ப்பரீகன். அதே மாதிரி இந்த வீடியோ பதிவுல வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக துர்கா மாதாவின் அருளை பெறுவான் அர்ஜுனன். இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கிறப்போ யுத்தத்துல தேவர்களின் துணை மற்றும் கிருஷ்ணரின் சூழ்ச்சி எந்த அளவிற்கு அவசியம்னு உங்களுக்கே புரியும்.